கஅன்னஹும் அஅஜாசு நஹ் அஅஜாசு நஹ்ல், ஈச்ச மரத்துடைய அடியை போன்றவர்கள். முன்காயிர், அப்படியே வேரோட புடுங்கின அப்படி இருக்கு. அல்லாஹ் ஈச்ச மரத்தை ஒப்பு ஒப்புமையா சொன்னது எதற்கெண்டா நீளத்துக்கு. அவ்வளோ பேரையும் அந்த சர்சர் என்ற காத்து என்ன செய்தது? தூக்கி தூக்கி வீசியது. அல்லாஹுடைய தண்டனை மிக பயங்கரமான. அல்லாஹ் பிடிக்க நினைச்சா அல்லாஹ் எதால பிடிப்பான் என்று சொல்ல தெரியாது. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய கூட்டத்தை தூஃபான் என்ற வெள்ளத்தால, ஆத் கூட்டத்தை அல்லாஹ் காத்தால, ஒவ்வொரு சமூகத்துக்கு வித்தியாசமான தண்டனை அல்லாஹுடைய. அல்லாஹ் சொல்றான், தன்சிஉ النَّاسَ كَأَنَّهُمْ أَعْجَازُ نَخْلٍ مُنْقَعِرٌ. சொல்லிட்டு அல்லாஹ் فَكَيْفَ كَانَ عَذَابِي وَنُذُرِ. இந்த சூரா கமர்ல அல்லாஹ் மூணாவது தடவை கேட்கிறான், என்னுடைய தண்டனையும் எச்சரிக்கையும் எப்படி, எப்படி என்ற தண்டனை, என் எச்சரிக்கை எப்படி பார்க்கலையா நீங்க? அப்ப இதெல்லாம் படிக்கலண்டா மடையனா இல்லையா? இதெல்லாம் படிச்சு அல்லாஹும் பக்கம் திரும்பலண்டா திரும்ப அல்லாஹ் ரெண்டாவது தடவை கேட்கிறான், وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ لِلذِّكْرِ. இந்த குர்ஆனை நாம் உபதேசம் பெறுவதற்கு மரணமிடுவதற்கு லேசாக்கி இருக்கிறோம். ஃபஹல் மின் முத்தகிர். உபதேசம் பெறக்கூடிய யாரும் இருக்கிறீர்களா? யாரும் இருக்கிறீர்களா? அல்லாஹ் ஃபஹல் மின் முத்தகிர். இந்த இஸ்திகாமத்தா யாரும் இல்லை. இந்த யாரும் இல்லை இஸ்திகாமத்தா முழு குர்ஆனையும் படிச்சு முடிச்சு மௌத்தா போனாக்கள் மிச்சம் குறவு அறிவு. அந்த கூட்டத்துல நாங்க சேர்ந்துரும். இந்த ஃபித்னா, இந்த முசீபத்து, இந்த சோதனை, அல்லாஹ் கொஞ்சம் பேரை உற்றிக்கான் முசீபத்துல, அல்லாஹ் கொஞ்சம் பேரை உற்றிக்கான் சோதனையில போ, அந்த கூட்டத்துல நாங்க சேர்ந்துடப்படாது. எங்கட வாழ்க்கையுடைய ஒரு நோக்கம் முழு குர்ஆனையும் அல்லாஹ் சொல்லிட்டானே, வலகத் யஸ்ஸர்னல் குர்ஆன லிஸ்ஸிக்ர். இந்த குர்ஆனை நாம் லேசாக்கி இருக்கிறோம். ஃபஹல் மின் முத்தகிர். யாரும் இருக்கிறீர்களா இதை பாடமாக்குறதுக்கு, இதை படிக்கிறதுக்கு யாரும் இருக்கிறீர்களா? அல்லாஹ் கேட்கிறான். ரெண்டாவது தடவை அல்லாஹ் கேட்டிருக்கின்றான். சகோதரர்களே, இதற்கு பிறகு அல்லாஹ் இந்த ரெண்டு சம்பவத்துக்கு பிறகு மூணாவது சம்பவமாகத்தான் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய கூட்டம் சமூத் கூட்டத்துடைய சம்பவத்தை அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் சொல்றான், அல்ஹம்துலில்லாஹ். كذبت ثمود بالنذر فقالوا أبشرا منا واحدا نتبعه إنا إذا لفي ضلال وسعر. أألقي الذكر عليه من بيننا بل هو كذاب أشر. سيعلمون غدا من الكذاب الأشر. إنا مرسل الناقة فتنة لهم فارتقبهم واصطبر ونبئهم أن الماء قسمة بينهم كل شرب محتضر. فنادوا صاحبهم فتعاطى فعقر فكيف كان عذابي ونذر. إنا أرسلنا عليهم صيحة واحدة فكانوا كهشيم المحتضر. ولقد يسرنا القرآن للذكر فهل من مدكر. அல்லாஹ் மூன்றாவது சம்பவமாக சமூத் கூட்டத்துடைய சம்பவத்தை அல்லாஹ் சொல்றார். இந்த சமூத் கூட்டம் இவர்களுக்கு நபியாக அனுப்பப்பட்டது சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம். சமூத் கூட்டம் வளர்ந்த வாழ்ந்த ஊர் மதீனாவுக்கு அண்மையில் ஹிஜ்ர்ல வாதில் குரா. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தபூக் யுத்தத்துக்கு செல்லும் பொழுது இவர்களுடைய இடத்தை கடந்துதான் போனார். மதீனாக்கு போனா இவங்க இடத்தை பார்க்கலாம், ஆனா படிப்பினைக்காக போய் பார்க்கணும். இன்றும் இந்த இடம் அப்படி இருக்கு. அல்லாஹ் சொல்றான், கஸ்ஸப ஸமூது பின்னுசுர். சமூத் கூட்டமும் எங்களுடைய எச்சரிக்கையாளர்களை பொய்ப்பித்தார்கள். சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்தை பொய்ப்பிச்சிட்டாங்க. பொய்ப்பித்தது மாத்திரமல்ல, ஃபகாலு சொன்னார்கள், அபஷரம் மின்னா வாஹிதன் நத்தபிஉ, எங்களில் ஒரு மனிதரையா நாங்கள் பின்பற்ற வேண்டும். இப்ப வந்த நபிமார்கள் எல்லாம் அவங்கட அவங்கட கௌம் தானே, சமூகம் தானே. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குரைஷ், அவங்களோட சின்ன பிள்ளையிலிருந்து வளர்ந்து வந்துதான் நபியாக்கின. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் இப்ப வானத்தால் அல்லாஹ் யாரையும் இறக்கல்ல. இப்ப இன்றைக்கு இல்ல எங்களை நின்ற ஊருக்கு வானத்தால் ஒருத்தர் இறங்கி இஸ்லாத்தை சொல்லணுமா? இல்ல, எல்லாருக்கும் தெரியும். இஸ்லாம் தெரியாத ஒருத்தரும் இல்லை. இந்த கொரோனாக்கு போற இஸ்லாம் உயர்ந்திருக்கா வீழ்ச்சி கண்டிருக்குதா?
உயர்ந்திருக்குது ஈமான் உள்ளவனுக்கு. ஈமான் இல்லாதவன் இன்னும் பள்ளிக்கு வர தொடங்கல, இன்னும் பள்ளிக்கு வர தொடங்கல. ஈமான் இல்லாத வீழ்ச்சி கண்டிருக்கிறாங்க. அல்லாஹ்க்கு தேவை குவாலிட்டியான கொஞ்சம் பேரை தேர்ந்தெடுக்க. அல்லாஹ்க்கு இதுதான் தேவை. ஒவ்வொரு சமூகத்திலையும் இப்ப பாருங்க, சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்களிருந்தே ஒரு நபி. அதாலதான் அவங்க கேட்டாங்க, அபஷரம் மின்னா வாஹிதன் நத்தபிஉ, எங்களிலிருந்து ஒருவரையா நாங்கள் பின்பற்ற வேண்டும், இவரை பின்பற்றுறியா நாங்க? இன்னா இதல் லஃபீ ضலாலின் வஸுர், நாங்க அப்படி இவரை பின்பற்றினா லஃபீ ضலால், நாங்க வழிகேட்டுல போயிருவோம். வஸுர், சுர் என்ற அந்த இடத்துல பைத்தியம். இந்த இடத்துல சுர் நெருப்பு, பைத்தியம். எங்களுக்கு பைத்தியம் இவர் பின்பற்றுறதா? இப்ப இன்றைக்கும் கேட்கிறாங்க, உலமாக்களை பின்பற்றுறதா, குர்ஆனை பேசுறது, நாங்க எங்கட வழியில போறோம், போங்க, பிரச்சனை இல்லை, யாரும் தடுக்க இல்லை, நீங்க உங்களோட வழியில போங்க, ஒரு இட வழி வரும் உங்களுக்கு, ஒரு தீர்ச்சை வரும், அவளை நின்று முழிப்பீங்க நின்று. கேட்டார்கள் சமூத் கூட்டத்தினர்கள், فَقَالُوا أَبَشَرًا مِنَّا وَاحِدًا نَتَّبِعُهُ إِنَّا إِذًا لَفِي ضَلَالٍ وَسُعُرٍ. இரண்டாவது கேட்டாங்க, أَأُلْقِيَ الذِّكْرُ عَلَيْهِ مِنْ بَيْنِنَا, எங்களுக்கு மத்தியில் இவருக்கா இந்த தூது கொடுக்கப்பட்டிருக்கு? இப்ப எவ்வளோ பேர் இருக்கிறோம் எங்கட ஊர்ல, எவ்வளவு காசிக்காரவங்க இருக்கிறோம், எவ்வளவு ஜாப்ல உள்ளவங்க இருக்கிறோம், எவ்வளவு பெரும் பெரும் அரசியல்வாதிகள் இருக்கிறோம். இவருக்கா அஉல்கிய ஸிக்ரு அலைஹி மின் பைனினா, எங்களுக்கு மத்தியில் இவருக்கா இந்த வஹி கொடுக்கப்பட்டிருக்குது? அவங்க கேட்டாங்க. சொன்னாங்களாம், பல் ஹுவ கல்லாபுன் அஷிர், இவரண்டா பொய்யன். கல்லாபுன் என்ன? பொய்யன். அஷிர் பெருமக்கார். இந்த சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் பொய்யன், பெருமக்கார். இப்ப நாங்க சொல்லுவோமே, கண்ணை பொத்தினா விளங்கும் எல்லாம் உண்டு, அதே பதில சொன்னாங்க. சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பார்த்து சொன்னாங்க, சயஅலமூன கதன், நாளைக்கு தெரியும். நாளைக்குன்னா என்ன? கியாமத்தில், கபர்ல. மனில் கல்லாபுல் அஷிர், யாரு பொய்யன் யார் பெருமைக்காரன் எல்லாம் உங்களுக்கு விளங்கும். உலகத்துல எப்படி அல்லாஹ் மறைச்சு வச்சிருக்கிறான். அதனால நாங்க எங்களோட ஈமான பலப்படுத்திக் கொள்ளோம். நாங்க ஒரு ஆள் தான், நாங்க ரெண்டு பேர், மூணு பேர், அஞ்சு பேர் பரவாயில்லை. அல்லாஹ்க்கு எண்ணிக்கை தேவையில்லை.
அல்லாஹ்க்கு யாரு தேவையில்லை. அல்லாஹ் பார்க்கிறது அந்தந்த காலத்துல இவங்க நல்லா வாழ்றாங்களா. இப்ப நாங்க யோசிக்கிற என்ன பாருங்க, ஊர்ல எல்லாருமே அப்படி போறார். இது என்ன அரசியல் பைத்தியம் பிடிச்ச காலம். அரசியல் ஞானம் அல்ல, பைத்தியம். ஊரூடா திரிகிறான். அல்லாஹ் அக்பர். கோடிக்கணக்கு காசு அளிக்கார். அல்லாஹ்க்கு கேட்டா இல்ல, இஸ்லாத்துக்கு கேட்டா இல்ல. ஒரு பதவியை அடைகிறதுக்காக கோடிக்கணக்க கொற்றான் மனிதன். அப்ப அரசியல் பைத்தியம் பிடித்திருக்கிற காலத்துல நாங்க குர்ஆனை விளங்கி குர்ஆனுடையவர்களாக நாங்கம்மா எங்கட வாழ்க்கை அப்படி மாறும். அவ சொன்னாங்களாம் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம், சயஅலமூன கதன், நாளைக்கு விலகு. மனில் கல்லாபுல் அஷிர், யார் பொய்யன் யாரு பெருமக்காரன் முழுதும் விலகும். இப்ப இந்த சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய கூட்டம் இருக்கிறாங்களே, இவங்க வாழ்ந்த ஏரியா அப்படியே மலை. உங்களுக்கு போனா விலகும். தபூக்கு பக்கத்துல உலா, அதாவது மதீனால இருந்து ஹைபர் நூத்தி ஐம்பது மைல்ல ஹைபர் வரும். ஹைபர் இருந்து உலா, உலால இருந்து தபூக் போறது. இப்ப சவுதியில உள்ளவங்க எல்லாம் போய் பார்ப்பாங்க, பார்த்திருப்பாங்க. ஆனா பார்த்தா படிப்பினை பெறணும், பார்த்தா படிப்பினை பெறணும். அல்லாஹ் சொல்றான், இன்னா முர்சிலுன் நாகதி ஃபித்னதன் லஹும், இன்னா முர்சிலுன் நாகதி ஃபித்னதன் லஹும், நாங்கள் அவர்களுக்கு ஃபித்னாவுக்காக ஒட்டகத்தை அனுப்பினோம். அப்ப அவங்க கேட்டது என்னண்டா, எங்களுக்கு ஒரு ஒட்டகம் ஒன்று இந்த மலையை வெடிச்சு வெளிவரணும், வந்து எங்களுக்கு பால் தரும். ஹஸரத் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் துவா கேட்டாங்க. அதே போல மலை வெடிச்சு அல்லாஹ் அந்த ஒட்டகத்தை அனுப்புறான். அந்த ஒட்டகம் என்ன செய்யுது, இவங்களுக்கு பால் கொடுக்குது. அல்லாஹ் சொன்னான், ஒட்டகத்தை அனுப்புறேன், ஆனால் ஃபித்னதன் லஹும், இவங்களுக்கு ஒரு ஃபித்னா. ஃபர்தகிபுஹும் வஸ்தபிர். சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே பொறுமையாக இருங்க, எதிர்பார்த்து கொண்டிருக்க இந்த ஃபித்னாவை. ஒட்டகம் வந்துட்டு பால் கொடுக்குது. சொன்னாங்க, وَنَبِّئْهُمْ أَنَّ الْمَاءَ قِسْمَةٌ بَيْنَهُمْ كُلُّ شِرْبٍ مُحْتَضَرٌ. சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே அவங்களுக்கு சொல்லுங்க, தண்ணி இருக்குதே, ஒரு கிணம் ஒன்று இருந்துச்சு, கிணறு. அதுல ஒரு நாளைக்கு இந்த ஒட்டகம் தண்ணி குடிக்கும், மத்த நாளைக்கு அவங்களோட தண்ணி எடுக்கலாம். ஏண்டா அவ்வளவு தண்ணி வேணும் அந்த ஒட்டகத்துக்கு. வனப்பிஹும், அவர்களுக்கு சொல்லுங்கள், அன்னல் மாஅ கிஸ்மத்தும் பைனஹும், அந்த தண்ணி இருக்குதே பிரிச்சு கொள்ளும் ரெண்டு பேர். குல்லு ஷிர்பின் முஹ்ததர், இவர்களுடைய டேர்ன்ல இவங்க தண்ணி குடிப்பாங்க, அந்த ஒட்டகம் அந்த டேர்ன்ல தண்ணி குடிக்கும். அல்லாஹ் சூரத்து ஷுஅரா நூத்தி ஐம்பத்தி அஞ்சாவது ஆயத்துல சொல்றான், قال هذه ناقة لها شرب ولكم شرب يوم معلوم. இந்த ஒட்டகம் ஒரு நாள் தண்ணி குடிக்கும், நீங்க ஒரு நாள் தண்ணி குடிக்கும். சரி என்று இப்ப அப்படியே போகுது. அந்த ஊர்ல, அந்த சமூத் கூட்டம் வாழ்ந்த ஊர்ல ஒன்பது கெட்டவன் இருந்தார். எத்தனை கெட்டவன்? ஒரு ஊரை கெடுக்கிறது ஒருத்தன் ரெண்டு பேர் தான், அவனால ஊரு கெட்ட பேருவார். அந்த ஒன்பது கெட்டவன்ல வகான ஃபில் மதீனதி திஸ்அத்து ரஹத், ஒன்பது கெட்டவன்லையும் ஆகப்பெரிய ஒரு ரவுடி இருந்தார். அவன் பேர் தான் குதார் பின் சாலிஃப். அவன் பேர் தான் என்ன? குதார் பின் சாலிஃப். என்ன செஞ்சாங்க? இந்த ஒட்டம் அப்படியே பால் கொடுத்துட்டு போகுது. அல்லாஹ் புறத்திலிருந்து வந்த ஒட்டகமா இல்லையா? இவனு எல்லாம் என்ன செஞ்சாங்க? கத்தி இவனை கூப்பிட்டா, குதாருஞ்சவா. இவனுக்கு தைரியம் பிறந்துட்டு என்ன செஞ்சான்? கத்தி எடுத்து அந்த ஒட்டகத்தை அப்படியே வெட்டிட்டான். ஏன்னா அல்லாஹ் ஃபித்னாக்கு தான் அனுப்பினது. ஒவ்வொரு காலத்துல ஒவ்வொரு ஃபித்னா. எங்கட காலத்து ஃபித்னா செல்வமும் பெண்களும். காசை காட்டினீங்களோ அல்லாஹ்ட கிருபதா, மார்க்கம் பறக்கும். பொம்பளைய காட்டினீங்களோ முடிஞ்சு. இந்த ரெண்டு இந்த காலத்துடைய இந்த உம்மத்துடைய மிகப்பெரிய ஃபித்னாக்கள். இந்த ரெண்டையும் காட்டி தான் எல்லாரையும் வழிகெடுத்து. அப்ப அவங்களுக்கு வந்த ஃபித்னா என்ன? இந்த ஒட்டம். ஃபனாதௌ சாஹிபஹும், அவர்களெல்லாம் அந்த குதார கூப்பிடுறாங்க, இங்க வாண்டு. இவன் என்ன செஞ்சான்? ஃபதஆதா ஃபஅகர், வரம்பு மீறி அதை அறுத்துட்டான். அல்லாஹ் சொல்லிட்டான், சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் தண்டனை வரப்போது, ரெடியாகும், இனி விட மாட்டான். ஆனா அவங்களுக்கு தௌபா செய்யறிஞ்சு, திருந்தறிஞ்சு. இவங்களோட முகம் என்ன செய்தது? முதலாம் நாள் இவங்களோட முகம் எல்லாம் அப்படியே மஞ்சளாக மாறிச்சு. வித்தியாசமான தண்டனை. மஞ்சளாக மாறிய நேரமும் தௌபா செய்யல, திருந்தல். ரெண்டாவது நாள் இவங்களோட முகம் எல்லாம் சிவப்பாக மாறிட்டு. ரெண்டாவது நாள் முகம் எல்லாம் சிவப்பா மாறிட்டு. மூணாவது நாள் தான் அவங்களோட முகம் எல்லாம் கருப்பாக மாறிட்டு.